Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா பாகற்காய் வச்சு கண்டிப்பாக நீங்கள் இப்படி ஒரு ரெசிபி ட்ரை பண்ணியிருக்கவே மாட்டீங்க. வாங்க என்ன ரெசிபின்னு பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிடுங்க. முதல்ல வந்து பாவக்காய் எடுத்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ நான் வந்து முழு காயும் இதில் சேர்த்துக்க போகிறதில்ல, அரைக்காய் தான் சேர்த்துக்க போகிறேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துருக்கலாம். உள்ளே வந்து விதையெல்லாம் எடுத்துகிட்டு பாருங்கள், இது போல் ஒரு ஹாஃப் இன்ச் அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். நம்ம பாவக்காயில் வந்து உப்பு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா இந்த பாவக்காயில் இருக்கிற கசப்பு வந்து சுத்தமாகவே இருக்காது. நீங்கள் பொரியல் செய்ய, தொக்கு செய்ய, எதுக்காக இருந்தாலும் சரி இந்த மெத்தடை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது அப்படியே ஒரு இருபது நிமிஷம் ஊறட்டும். இப்போ பாருங்கள், அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். நீங்கள் ஆயில் பொதுவாக நல்லெண்ணெய் சேர்த்து செய்யுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் வந்து ஆறு ஏழு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக பெரிய வெங்காயம் கூட சேர்த்து செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இருபது நிமிஷம் ஊறிடுச்சு. இப்போ பாவக்காய் எடுத்து பிழிஞ்சிங்கனாலே நல்ல தண்ணி வந்து உங்களுக்கு வெளியில் வந்துடும். பாருங்கள், வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். இது போல் நல்லா அழுத்தி கொடுத்து பிழிஞ்சிங்கன்னா உங்களுக்கு பாவக்காயில் இருக்கிற அந்த கசப்பு தன்மையோட தண்ணி வந்து நம்மளுக்கு வெளியே கிடச்சிரும். இப்போ இதை வந்து இந்த வதங்கிட்டு இருக்கிற வெங்காயத்து கூட சேர்த்துடலாங்க. அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுருவோம். வெங்காயம் பாவக்காயும் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கணும். அது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுறலாங்க. பாருங்கள், இப்போ நல்லாவே வந்து தோலெல்லாம் லைட்டாக செவந்து வதங்கி வந்துடுச்சு. இப்போ இது கூட ப சின்ன பீஸ் அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கலாம். தோலெல்லாம் சீவிட்டு இந்த அளவுக்கு இஞ்சி சேர்த்துனிங்கன்னா சரியாக இருக்கும். இதையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுருவோம். இப்போ இது கூட பாருங்கள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, அதாவது சட்னி கடலை இருக்கு இல்லைங்களா, அது ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்து விடுங்க. நம்ம சேர்த்துன பொட்டுக்கடலை பாருங்கள், இது கூட நல்லா வறுவிட்டுருச்சு. இப்போ காரத்துக்கு தேவையான காஞ்ச மிளகா நான் வந்து மூணு எடுத்துருக்கிறேன். நான் எடுத்த அரை பாவக்காய்க்கு இந்த மூணு காஞ்ச மிளகா சரியாக இருக்குது. நீங்கள் முழு பாவக்காய் சேர்த்துக்கிற அப்படி இருந்தால் இன்னொரு மிளகாய் மட்டும் கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ட்ரையாக வறுத்து விட்டுறலாங்க. இப்போ இது கூட பாருங்கள், ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலைகள் கொத்தமல்லி தழை சேர்த்துருக்குறேன். ஒரு கைப்பிடி சேர்த்தா சரியாக இருக்கும். அரை பாவக்காய்க்கு ஒரு கைப்பிடி சேர்த்துருக்குறேன். நீங்கள் ஒரு பாவக்காய் ஒன்றரை பாவக்காய் சேர்த்திங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு நல்லா சுருளை வதக்கணும். பாருங்கள், நம்ம சேர்த்துன கொத்தமல்லி தழை நல்லா சுருளை வதங்கிடுச்சு. இப்போ இதில் பாருங்கள், குட்டி நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி, சின்ன நெல்லிக்காய் இருக்குது இல்லைங்களா, அந்த அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். அதை வந்து பிச்சு சேர்த்துக்கோங்க. புளி பாருங்கள், பழைய புளியாக இருந்தால் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, உப்பையும் சேர்த்துட்டு கலந்து விட்டுருவோம்.
இந்த பாவக்காய் மல்லித்தொக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் ரெண்டு மூணு நாள் வரைக்குமே வச்சு சாப்பிட்லாம், கெட்டெல்லாம் போகாது, சூப்பராக இருக்கும். இது கூட பாருங்கள், கடைசியாக வந்து உங்களுக்கு கொஞ்சமாக வெல்லம் வெல்லம் சேர்த்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கலந்து விட்டுறலாங்க. இது அப்படியே ஆறிட்டுருக்கட்டும். பாருங்கள், இப்போ நம்ம வதக்கி வச்ச எல்லா பொருளுமே நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு வந்து நம்ம ரொம்ப தண்ணி சேர்த்துடக்கூடாது. இந்த சாமான்கள் வந்து பாதி அளவு மூழ்கிற அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி தழை பார்த்தீங்கன்னா எப்போவுமே தண்டோடு சேர்த்துங்க, அதோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அரைச்சிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துருங்க. இப்போ நான் ஸ்பூனில் காட்டுறேன் பாருங்கள், இந்த அளவுக்கு கெட்டிப்பதமாக இருக்கணும். இப்போ பாருங்கள், நம்ம அதே கடாயை அடுப்பில் வச்சுட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மறுபடியும் நம்ம குக்கிங் ஆயில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம அரைச்சிட்டு வந்த மசாலாவை இதில் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம வந்து பச்சை கலராக சேர்த்துக்கிற இந்த தொக்கு வந்து நல்ல ஒரு கலர் சேஞ்ச் ஆகி வரணும். அந்த அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுறலாங்க. பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி விட்டோம்னா தான் ஒரு ரெண்டு மூணு நாள் வரைக்கும் நம்ம வச்சு சாப்பிட்லாம், கெட்டு போகாது, சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் அத்தனைக்குமே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு துளி கசப்பு கூட இந்த தொக்கில் கிடையாது. பாவக்காய் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இது போல் நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். இப்படி கடாயில் ஒட்டாமல் சுருண்டு வரணும், அதான் நம்மளுக்கு சரியான பதம். அந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பாத்திரத்தில் ஸ்டோர் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் வரைக்குமே வச்சு சாப்பிடலாம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்து சாப்பிடும்போது சுடு சாதத்தில் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.